ரொம்ப கொடூரமாகவும் ரொம்ப வினோதமாகவும் தங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற சில டீனேஜை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Tamilinfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இளமை பருவம் என்பது எல்லாருடைய வாழ்க்கையிலும் ரொம்ப சுவாரஸ்யமான சந்தோஷமான ஒரு பருவமானது. இந்த இளமை பருவத்துல பெரும்பாலானோர்கிட்ட இருக்கிற ஸ்வீட் மெமரிஸ், அதாவது சந்தோஷமான தருணங்கள் தான். ஆனா இப்படி சந்தோஷமா கொண்டாட வேண்டிய இந்த இளமை பருவத்துல ரொம்ப கொடூரமாகவும் ரொம்ப விசித்திரமாகவும் தங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர சில டீனேஜ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெட்டையர்கள். இந்தியாவை சேர்ந்த நரேந்திரகுமார் என்பவருக்கு திடீர்னு வெயிட் லாஸ், வாமிட்டிங் மற்றும் அவரோட வயிற்றுல ஒரு மாதிரியான வெயிட் தெரிஞ்சுது. அதனால ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணும்போது தான் ஒரு அதிர்ச்சியான தகவல் தெரிஞ்சிருக்கு. அது என்னன்னா, கிட்டத்தட்ட 18 வருஷமா அவரோட உடம்புல ரெட்டையர் அவரோட வயிற்றுல வாழ்ந்துட்டு வந்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு ரேர் கேஸ் உலகத்திலேயே வெறும் 20 பேருக்கு தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. பிரெக்னன்சி டைம்ல ஒரு குழந்தை உருவாகும் போது தொப்புள் கொடி மூலமா அந்த குழந்தையோட உடம்புல வளர ஆரம்பிக்கும் அப்படின்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆபரேஷனுக்கு அப்புறம் நரேந்திரகுமாரோட உடம்புல இருந்து ரெட்டையரை வெளியே எடுத்திருக்காங்க. எலும்பு, பற்கள், கொஞ்சம் வளர்ந்த தலை, நிறைய முடி அப்படின்னு அந்த உருவம் இருந்திருக்கு. அதை நீங்களே பாருங்க. டெனிடின் எனப்படும் மிகவும் சிறிய இளம்பெண் ஹனா கிரிக்ஜெக் என்றவங்க பிறக்கும் போதே பிரிமோடியல் வார்பிஷோ என்ற நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நோயால உலகத்துல வெறும் 10 பேரை தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஹனாக் வெறும் 39 இன்ச் ஹைட்டும் 15 kg வெயிட்டும் கொண்டவங்க. இவங்களை பார்த்தாலோ இவங்களை பேசுறது கேட்டாலோ நமக்கு இவங்க ஒரு குழந்தை மாதிரி அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் வரும். ஆனா அவங்களுக்கு வயசு 20 ஆகுது. ஹனாவுக்கு ஒரு சிறந்த சிங்கராகவும் டான்சராகவும் மற்றும் ஒரு சிறந்த ஆக்டர்ஸா ஆகணும் அப்படிங்கிற ஒரு ட்ரீம் இருக்காம். ஃபியூ வென்கியூ. சாதாரணமா ஒரு மனிதருக்கு வெர்டிபிரே எனப்படும் கழுத்து பகுதியில இருக்கிற எலும்புகள் 7 தான் இருக்கும். ஆனா சைனாவை சேர்ந்த ஃபியூ வென்கியூ என்ற இளைஞருக்கு இந்த எலும்புகள் 10 இருக்காமா. இந்த 3 எக்ஸ்ட்ரா எலும்புகள்னால இவருக்கு ஜிராஃபிக் பாய் என ஒரு பெயரும் வச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய கழுத்து இருக்கிறனால அவருடைய இயல்பு வாழ்க்கை ரொம்பவே பாதிக்கப்பட்டு இருக்குன்னு ஃபியூ வென்கியூ சொல்லியிருக்காரு. பீஜிங்ல இருக்கிற ஒரு தொண்டு நிறுவனம் இவருக்கு நெக் சர்ஜரிக்காக ஹெல்ப் பண்றதா சொல்லியிருக்காங்களாம். இஷபெல்லா லெக்லர். இஷபெல்லா என்றவங்க பிறக்கும் போதே பெர்க்ஸ் வெபர் சிண்ட்ரோம் என்ற நோயால பிறந்திருக்காங்க. இதனால அவங்களோட ரைட் லெக் 40 பவுண்ட்ஸ்க்கு வீங்கிருக்காமா. கிட்டத்தட்ட இவங்க லெப்ட் லெக்ல இருந்து 2 மடங்குக்கு அதிகமா இருக்காமா. சில அப்நார்மல் பிளட் வெசல்ஸ்னால இப்படி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இதை பத்தி அவங்க எந்த கவலையும் படாம அவங்களோட இளமை பருவத்தை ரொம்ப சந்தோஷமாவே கொண்டாடிட்டு இருக்காங்க. The walking death. Holly Smith என்ற 14 வயசு இளம் பெண் அவங்க பேரண்ட்ஸோட டிவோர்ஸ்க்கு அப்புறம் ஒரு வினோதமான மனநிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது என்னன்னா, தான் இறந்து விட்டேன் அப்படின்னு சொல்ற ஒரு மனநிலைமை தாங்க.
பேரண்ட்ஸ் டிவோர்ஸ் ஆன சில நாட்களுக்கு அப்புறம் தான் தான் இறந்து விட்டதா நினைச்சு சுடுகாட்டுக்கெல்லாம் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. வெறும் ஹாரர் படங்களா பாக்குறது என கிட்டத்தட்ட 3 வருஷமா தான் ஒரு பிணமாவே நினைச்சு கொண்டிருந்திருக்காங்க. கடைசியில ஒரு சைக்காட்டிஸ்ட பார்த்து பரிசோதித்த பிறகு இவங்க வாக்கிங் காப் சிண்ட்ரோம், அதாவது நடமாடும் பிணம் என்ற ஒரு நோயால பாதிக்கப்பட்டதா தெரிய வந்திருக்கு. இது ரொம்ப ரேர் கேஸ் அப்படின்னு சைக்காட்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. இப்ப ஹாலி ஸ்மித் அதுல இருந்து முழுவதுமாக வெளியில வந்து சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. The human light bulb. இந்தியாவை சேர்ந்த தீபக் சங்கரா என்றவங்க உண்மையாலுமே ஒரு விசித்திரமான இளைஞர் தாங்க. எதனாலனா 11,000 வாட்ஸ் கரண்ட்டை இவர் உடம்புல பாஸ் பண்ற சக்தியை பெற்றிருக்காரு. இந்த 11,000 வாட்ஸ் கரண்ட்னால கிட்டத்தட்ட 500 வீடுகளுக்கு கரண்ட் சப்ளை பண்ணலாம். ஒரு சாதாரண மனிதன் இவ்வளவு வாட்ஸ் கரண்டை தொட்டாலே ஸ்பாட்லேயே இறந்துருவான். ஆனா தீபக்கு இவ்வளவு கரண்ட் உடம்புல பாஸ் பண்ணும் போதும் எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இவரோட கிராமத்துல கிட்டத்தட்ட 60 வீடுகளுக்கு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தபோது இவர் தான் சரி பண்ணியிருக்காராம். கரண்ட் ஒயரை கையில பிடிச்சுக்கிட்டே ஒரு ஃபுல் பக்கெட் தண்ணியில கையை விடுறாரு. 16 வயசு ஆகும் தீபக் ஜங்கரா கடவுள் கொடுத்த இந்த அபூர்வ சக்தியால ரொம்ப பெருமைப்படுறதா சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamilinfo சேனலை சப்ஸ்கிரைப்.